காலையிலே 6 மணிக்கு எழுந்து உட்காந்து டீ குடிக்கிறதுல எவ்வளோ சுகமா இருக்குது. திவ்யா, திவ்யா.
சொல்லுங்க, என்னங்க காலையில என்ன ஏல விடுறீங்க என் பேரை?
ஏண்டி, என் தம்பி பொண்டாட்டி வராங்க. 1 கிலோ மட்டன் கறி எடுத்துட்டு வரேன், அதை குழம்பு வச்சிரு. அரை கிலோ சிக்கன் கறி எடுத்துட்டு வரேன், அதை கிரேவி செஞ்சிரு, ஓகேவா?
ஆ, எனக்கு இதான் வேலையா? உங்க தம்பி வராங்கன்றதுனால கறி குழம்பு, மட்டன் கறி, சிக்கன் கறி, முட்டை, வறுவல், ஆடு, கோழி, மாடு இதெல்லாம் செஞ்சு நான் வைக்கணுமா? என்னால முடியாது.
ஏண்டி, ரெண்டு ஐட்டம் தாண்டி சொல்றேன், அதை செய்ய முடியாதுன்ற. நம்மளும் சாப்பிட்ட மாதிரி இருக்கிறோம், அவங்களுக்கும் வர ஏற்ற மாதிரி இருக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நம்ம தனியா செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இத்தனை பேருக்கு என்னால செய்ய முடியாது, புரியுதா? என்ன என்ன அந்த பக்கம் சத்தம்? ரெண்டு பேரும் என்ன காலையில கத்தின்னு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, தம்பி தம்பி பொண்டாட்டி வராங்களே, சிக்கன் குழம்பு வைக்க சொன்னம்மா, வேற ஒன்றும் இல்லை.
சரி, அதுக்கு உன் பொஞ்சாதி என்ன சொல்றாப்பா? செய்ய முடியுமாமா செய்ய முடியாதாமா?
இல்லை, என்னால இப்போ செய்ய முடியாது, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்றா.
யாரு, இவளுக்கு உடம்பு சரியில்லையா? நல்லா குத்துக்கல்லு மாதிரி உட்காந்து காப்பி குடிச்சுன்னு உட்காந்துக்கிற, இவளுக்கு முடியாதுன்றீ நீ. இவ சொல்றா, நீ நம்புறியா? அதை வேற என்கிட்ட சொல்றே நீ. என்னைக்கோ ஒரு நாள் வராங்க, இப்பதான் வராங்க 5 வருஷத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு கறி குழம்பு வைக்க முடியாது நான் சொல்றேன் உன் பொண்டாட்டி. ஏண்டி, உனக்கு செஞ்சா என்ன உடம்பு நோவுதா உனக்கு? செய்ய வேண்டியதானே? இதை பாருங்க, என்கிட்ட வந்து இந்த மாதிரிலாம் சத்தமா கோவமெல்லாம் என்கிட்ட கத்தக்கூடாது, புரியுதா? ஒரு அளவு தான் எல்லாத்துக்கும். நீங்க உங்க சின்ன பையனும் சின்ன மருமகனும் வராங்கன்னா போய் சமைங்க. உங்களை யார் வேணாம் சொன்னா? நீங்க போய் தாராளமா சமையல் செய்யலாம். உங்களை நான் எந்த தடையும் போடவே இல்லை. ஏண்டி, நான் ஒன்ன செய்ய சொன்னா நீ என்ன செய்ய சொல்றீ நீ? உனக்கு கொழுப்பு ரொம்ப தான் ஏறிட்டே போகுது. டேய், நீ போய் சிக்கன் கறி, மட்டன் கறி, மீன், முட்டை, எறா, நண்டு எல்லாத்தையும் எடுத்துன்னு வாடா. இவன் எங்க செய்யாம என்ன பண்றான் நானும் பாக்குறேன். பாக்குறேன், இன்னைக்கு ரெண்டுல ஒன்ன பாக்குறேன், இவளா நானான்னு பாக்குறேன். போடா, போய் வாங்கினடா போடா. இவன்கிட்ட நான் கேள்வி கேட்டுக்கிறேன், போடா.
சரிம்மா.
ஏய், நீ ஏந்து போய் எல்லாத்துக்கும் தேவையான பொருளை ரெடி பண்ணி வை. சும்மா நான் சொல்லிட்டே இருக்கேன்னு நினைக்காத, புரியுதா? போ, நான் வந்து பாப்பேன் எல்லாத்தையும் செஞ்சு வைக்கிற தேவையான பொருள் எல்லாத்தையும். இங்கன்னா ஒரு வேலை செய்யறாளா பாரு, சும்மா உட்காந்துக்க சொல்றியா, உட்காந்தே இருப்பா. வேலைன்னு செய்ய சொல்லிட்டா போதும், அப்படியே ஆக்டிங்க போடுவா. ஆக்டிங்ல நம்பர் 1 இவதான். நாம தான் ஆக்டிங் போடுறோம், இவங்க அப்படியே உண்மையா நடந்துக்கிறாங்க. இவங்க குடும்பமே ஒரு ஃப்ராடு குடும்பம். நான் தான் என்ன ஆக்டிங் போடுறேன்னு சொல்லிட்டு போறாங்க. இவங்களை பத்தி ஊர் உலகத்துக்கு தெரியாதா? என்ன செய்யறது, நான் வாங்கி வந்த வாரம் முருகா. பாத்தீங்களாங்க, உங்க அண்ணன் வீட்டை இந்த அளவுக்கு டெவலப் பண்ணி வச்சிருக்காருன்னு. நீங்களும் தான் இருக்கீங்களே, இந்த அளவுக்கு அழகா ஆக்கி வச்சிருக்காங்க பாருங்க. கேட்டு புது கேட் எல்லாம் போட்டிருக்காங்க, வீடு டிசைன்லாம் மாத்திருக்காங்க, என்னென்னமோ பண்ணிருக்காங்க போல. ஊருக்கு வந்து ஒரு 5 வருஷம் ஆகுது, அதுக்குள்ள என்னென்னமோ மாத்திருக்காங்கப்பா. அம்மா, நாம முன்ன வந்தப்ப இந்த கேட்டுலாம் இல்லையே, இப்ப புதுசா இருக்கேம்மா. இது நம்ம வீடா இது?
ஆமாம் மேனகா, இது நம்ம வீடு தான். கொஞ்சம் புதுசாக மாற்றிருக்காங்க, எல்லாத்தையும் கட்டியிருக்கிறாங்க. நீ வேற யார் வீடுன்னு நினைக்காத, நம்ம வீடு, நம்ம பாட்டி வீடு தான். வாங்க உள்ளே போவோம்.
சரிப்பா. ஆனா பாட்டிலாம் இல்லவே இல்லை வெளியே.
இருக்காங்கப்பா, உள்ளே இருக்காங்க. பாட்டி நமக்கு சாப்பாடு செஞ்சுட்டு இருப்பாங்க. நம்ம உள்ளே போவோம் வாங்க.
என்னங்க, உங்க அம்மா பூ வாங்கிட்டு வர சொன்னாங்களே, வாங்கிட்டு வரலையே, மறந்தாச்சே. உங்க அம்மா பூ கேட்டா என்ன சொல்றது இப்ப?
ஆடா ஆமாண்டி, பூ வாங்க வந்துட்டேன். சரி நீங்கள் வீட்டுக்கு போங்க, நான் அந்த தெருவில் ஒரு கடை தெருவில் போயிட்டு பூ வாங்கிட்டு வரேன். நீங்கள் உள்ளே போங்கம்மா, நான் வரேன்.
அப்பா நானும் உன் கூட வரேன்ப்பா.
ஆ சரிம்மா, வாம்மா என் கூட. அப்போ நீ மேனகா மட்டும் கூட்டின்னு போம்மா, நானும் வித்யாவும் போயிட்டு கடைக்கு போய் பூ வாங்கிட்டு வரோம்.
ஆ சரிங்க. என்னம்மா புதுசா காரெல்லாம் இருக்கு? முன்ன வந்தப்ப பாட்டி வீட்டுல கார்லாம் இல்லையே, இப்ப கார் இருக்குமா? யாருடைய காருமா இது? அதுவாடியா, இது என்ன உங்க பெரிய அம்மாவும் பெரியப்பா வாங்கிய காரா இருக்கும். புதுசா வாங்கியிருப்பாங்க, அதாங்க நிறுத்திருக்காங்க போல. நம்ம கிட்ட ஒரு செய்தி கூட சொல்லல, கார் வாங்கியிருக்கோம் செய்தியே. அம்மா இந்த கார்ல நான் போகணும்னு எனக்கு ஆசையா இருக்குமா. இந்த கார்ல போகணும்னா ஆசைப்படாதடி, நம்ம புதுசா கார் வாங்கி அதுல போவோம், புரியுதா? இதுல போய் டச் பண்ணிக்கின்னு என்கிட்ட திட்டு வாங்கின்னு இருக்காத. சொல்ற பேச்சு மட்டும் தான் கேட்கணும். இங்க வந்துட்டேன் பாட்டி இருக்காங்க சொல்லிட்டு நீ மாட்டுன்னு ஆடக்கூடாது. சொல்ற பேச்சு ஒழுங்கா கேட்கணும், புரியுதா? சரிம்மா சரிம்மா. சரி வா போவோம்.
ஐ சித்தி வராங்க. சித்தி, மேனகா பாப்பா, சித்தி, வித்யாக்கா எங்க?
அதுவாம்மா, உங்க சித்தப்பாவோ வித்யாக்காவோ பூக்கடைக்கு போயிருக்காங்கம்மா.
மேனகா பாப்பா எப்படி இருக்க நீ? உன் கூட விளையாடி ரொம்ப நாள் ஆகுது. இனிமேட்டு நம்ம ஜாலியா விளையாடலாம் ஒன்னா.
ஐ ஜாலி ஜாலி, இனிமேட்டு ஒன்னா விளாடலாம் நம்ம எல்லாரும்.
இருங்க சித்தி, நான் போய் அம்மாவை கூப்பிட்டுட்டு வரேன்.
அம்மா ஊஞ்சல்ல விளையாட ஜாலியா இருக்கு, ஜாலி ஜாலி. கீழே விழுந்துடாதடி. எப்பா இந்த பஸ்ஸில் டிராவல் பண்ணி வர்றது ஒரே அலட்சப்பா இருக்குது. சே, ஊருக்கு மாறி மாறி போயிட்டு வர்றதே ஒரே கடுப்பா இருக்கு. கொஞ்சம் செத்த அமருவோம். ஐஸ்வர்யா ஐஸ்வர்யா, கொஞ்சம் குடிக்க தண்ணி கொண்டு வாமா. நாம தான் எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்க வேண்டியதா இருக்கு. நமக்கு செஞ்சு தர ஆள் யாரும் இல்லை. உங்க சின்ன பையன் வராங்களா, சின்ன மருமகள் வராங்களா, இவங்களுக்காக நான் சமைக்கணுமா? செய்யலாம் எல்லாரும் என்ன மிரட்டுறாங்க வேற. என்னடே சத்தம் போட்டுன்னே சமைக்கிற, செஞ்சியா இல்லையா? கிட்டத்தட்ட அரை மணி நேரமா கிச்சன் உள்ள உட்காந்து உருட்டுற உருட்டுற உருட்டுற, இன்னும் ஒரு வேலையும் செய்யல. காய்கறி கூட இன்னும் அறியல. ஆனா சத்தம் மட்டும்தான் வெளியே, உன் வாய்ஸ் மட்டும் வெளியே கேட்டுக்கினே இருக்கு. ஏன் அத்தை செய்யும் போதே வந்து கத்துறீங்க? செஞ்சுட்டு தானே இருக்கிறேன். எல்லாம் நீங்க வந்து செய்யுங்க போக, நான் செய்ய முடியாது என்னால. அப்புறம் செஞ்சுட்டு இருக்கும்போதே வந்து என்ன இன்னும் செய்யலையா இன்னும் செய்யலையா, என்ன செய்யற அப்பதான் செய்வாங்க. ஒரு ஆள் கிச்சன்ல எவ்வளவு வேலை தான் செய்ய முடியும்? சும்மா என்கிட்ட கத்திட்டே இருந்தீங்கன்னா எந்த வேலையும் செய்ய மாட்டேன், விட்டு போயிட்டே இருப்பேன் நான் மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ஆனா நீ இருக்கிற பாரு, உனக்கு வாய் மட்டும் நல்லா 7 அகல நீண்டு பேசிக்கிட்டே இருக்கிற. பேச்சு மட்டும்தான் உங்ககிட்ட இருக்குது, ஒரு வேலையும் ஆக மாட்டுது. சரி, எனக்கு வாய் 7 அகலம் இருக்குது, உங்களுக்கு குட்டிக்கோண்டு வாய், அதை போய் மூடிக்கினே உட்காருங்க. நான் செய்கிறப்ப வேலையை செய்வேன். உங்க பையன் கறி எடுத்துன்னு வரதுக்குள்ள நான் எல்லா வேலையும் செஞ்சிருவேன், நீங்க போங்க. போறேன் போறேன், உன்னை வச்சுக்கிறேன் பாரு நான், இரு, அப்புறம் இருக்கு உனக்கு.
அம்மா, கலாச்சித்தி வந்திருக்கிறாங்க.
சரி வரட்டும், அதுக்கு என்னப்பா?
கூட மேனகா பாப்பாவும் வந்திருக்கிறாங்க. கலாச்சித்தி குடிக்கிறதுக்கு டம்ளர்ல தண்ணி கேட்டாங்க.
இந்தா போய் எடுத்துட்டு போய் கொடுப்போம்.
அம்மா, பாட்டி எங்க இருக்கிறாங்க?
உங்க பாட்டி தானே, எங்கடா உட்காந்து இருப்பாங்க, போய் தேடி போ.
பாட்டி, கலாச்சித்தியும் மேனகா பாப்பாவும் வந்திருக்கிறாங்க ஊர்ல இருந்து.
ஏன் முருகேசனும் வித்யா பாப்பாவும் வரல?
இல்ல பாட்டி, கலாச்சித்தியும் மேனகா பாப்பாவும் தான் வந்திருக்கிறாங்க. சித்தப்பாவும் வித்யாக்காவும் கடைக்கு போயிருக்காங்களாம்.
சரி சரிம்மா, நீ போ, நான் வந்து பாக்குறேன்.
சரி பாட்டி.